பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருப்பா, நாங்கள் அரசியை நல்லபடியாக பார்த்துப்போம். என் குடும்பம் ரொம்பவே நல்ல குடும்பம். நான் நல்லவன், என் புருஷன் நல்லவன், அதை விட நல்லவன் என் பையன் சதீஷ். அரசிக்கு நடந்தது எல்லாம் நான் அவங்களுக்கெல்லாம் குத்தி காட்ட மாட்டேன். தேங்காய் உடைக்கிற மாதிரி இந்த கல்யாணத்துக்கு சம்மதன்றதை சொல்லு பாண்டியன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இது எல்லாமே யோசிச்சுட்டே பாண்டியன் இருக்காங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசுறது எங்களுக்கு எப்படி ஷாக்கிங்கோ அதே மாதிரி தான் மச்சானுக்கும் ஷாக்கிங்காக இருக்குன்னு பழனி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது சுகன்யா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. குமாருக்காக நெய் தோசை சுட்டு வச்சிருக்காங்க மாறி. உடனே அதை சுகன்யா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காந்திமதி வந்தப்ப கேட்குறாங்க, என்ன சுகன்யா, கோமதியோட வீட்டில் வந்து கார் வந்து நின்றுட்டு இருக்கே, யாராவது வந்திருக்காங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு விஷயமே தெரியாதா? அதுதான் பாண்டியன் அண்ணன் இருக்காங்களா, அவங்க அக்கா வந்திருக்காங்க. அரசிக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணாங்களே, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க. என்ன விஷயமா வந்திருக்காங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, குமார் பண்ண விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருச்சுல்ல, அதனால திரும்பவும் அரசியை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டு தூரத்துல இருந்து குமாரை கேட்டு ஷாக்கிங் ஆயிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. ஆமா, என்ன சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா கல்யாணம் பண்ணிடுவாங்களான்னு காந்திமதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களாவே இவ்வளோ இறங்கி வந்திருக்காங்களா, கண்டிப்பா கல்யாணம் பண்ணிடுவாங்க தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சுகன்யா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. என்ன நான் பாட்டுக்கு கேட்டுட்டே இருக்கேன், நீ எந்த பதிலும் சொல்லாமே இருக்கே பாண்டின்னு சொல்றாங்க. நான் முதல்ல அரசு கிட்ட பேசுறேன், அரசு கிட்ட பேசிட்டு அரசுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம்னா எனக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம், அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைதான் நான் போய் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாண்டியன் நேரா போயிட்டு, இங்க பாருமா அரசி, உன் விருப்பம் இல்லாம நான் எதுவுமே செய்ய மாட்டேன். உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருந்தா நான் கண்டிப்பா விருப்பத்தோட இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறேன், உனக்கு என்னமான்றாங்க. அப்பா, நான் உங்க பேச்சை மீறி எந்தையும் செய்ய மாட்டேன். ஆனா இப்போதைக்கு எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்னு தோணுதுப்பா. என் வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை வந்து போயிடுச்சு, எல்லாமே சரியாயிடுச்சு தானேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லப்பா, அதை வந்து என் மனசார வந்து அதை எதுவுமே என்னால் ஏற்றுக்க முடியல, எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுதுப்பான்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. நான் படிக்கணும், வேலைக்கு போகணும், இது எல்லாமே என்னுடைய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக இருக்குன்னு சொன்னதும் இதுதான் உன் முடிவுனா நான் அதுக்கு மறுப்பு தெரிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நேரா பாண்டியன், நீங்கள் எங்களை மதிச்சு திரும்பவும் அரசே பொண்ணு கேட்டு வந்ததை நினைச்சு எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். ஆனால் இப்போதைக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், அரசே படிக்கணும்னு நினைக்கிறான்னு சொல்றாங்க. அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட படிக்கட்டும்ன்றாங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராதுக்கா, அரசி படிக்கணும்னு நினைக்கிறா, அவளுக்கா எப்ப கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவளா சொல்றாளோ அப்ப கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி நான் அதுக்கப்புறம் யோசிப்பேன்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாங்க. இதை கேட்டு உமையால் கோவப்படுறாங்க. பாண்டியன் இதுக்கு என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.